நவகிரக எண்ணெய் வாங்குறீங்களா? நவகிரக எண்ணெய் ஏங்க, வீட்டில் உள்ள பிரச்சனைலாம் தீரணுமா? ஏதாவது வீட்டில் கோளாறு இருக்குதா? நம்மளோட நவகிரக எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. அப்படியே தெறிக்க தெறிக்க பறந்து ஓடி நல்ல வைப்ரேஷன் கிடைக்குங்க. நம்மளோட நவகிரக ஆயிலை யூஸ் பண்ணி பார்த்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜியாக எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுங்க. நவகிரக ஆயில் வேணுங்களா மக்களே? நம்ம நவகிரக தீப ஆயில் வீடியோ போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் அவ்வளோ ஆர்டர்ஸுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் வீட்டில் வந்து சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பொருளாக ஆர்டர் போட்டு வாங்குறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நவகிரக தீபாயிலுக்கு நம்ம அகல் விளக்கு தாங்க ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். 1 லிட்டர் வாங்குனீங்கன்னா 51 அகல் விளக்கு ஃப்ரீங்க. அதுவே அரை லிட்டர் வாங்குனீங்கன்னா 25 அகல் விளக்கு ஃப்ரீங்க. 9 எண்ணெய்களை சேர்த்து செஞ்சது தான் இந்த நவக்கிரக தீப ஆயிலுங்க. நம்ம வீட்டில் இந்த எண்ணெயை ஊற்றி நம்ம விளக்கேற்றி யூஸ் பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்க தீமைகள்லாம் விலகி நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குங்க. நம்மளோட இந்த நவக்கிரக ஆயிலை நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், பாசிட்டிவ் எனர்ஜி, வீட்டில் உள்ள குழப்பங்கள், மன நிம்மதி கிடைக்குங்க. பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நன்மையாக நடக்குங்க. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதை நீங்கள் உணர்வீங்க. ஏன்னா இது நவகிரக தீபாயில். நம்ம கோவிலுக்கு போய் நவகிரகங்களை சுற்றி வர்ற பலனை இந்த எண்ணெயை ஊற்றி நம்ம யூஸ் பண்ணும்போதே நமக்கு அந்த பாசிட்டிவ், அந்த நவகிரகத்தை சுற்றி வந்த பலனே நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல வீட்டில் சுபிக்ஷமாக இருக்குங்க. வீடே ஒரு மன நிறைவோடு இருக்குங்க. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் நம்மளோட இந்த நவக்கிரக ஆயில் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் வெப்சைட்டில் கூட நீங்கள் போய் ஆர்டர் போட்டுக்கலாம்.